K love story இதுதான் நீங்கள் பார்க்க போகிற ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படத்தோட விமர்சனம். கதை என்னங்க, சின்ன வயசு, ரொம்ப குழந்தை, இளம் வயது என்பதை விட குழந்தை ஒன்றாக பழகி ரெண்டு குடும்ப நண்பர்களின் பிள்ளைகள் ஒரே வீட்டில் சாப்பிட்டுலேருந்து பள்ளிக்கூடத்திலிருந்து கல்லூரி படித்திலிருந்து இரண்டு குழந்தைகள், பெண் ஆண் ரெண்டு குழந்தைகள், அவர்கள் பள்ளி பருவம் கல்லூரி பருவம் தாண்டி ஒரு வாலிப பருவம் வரும்பொழுது சொல்லுவாங்க நிறைய இதில், நான் சும்மா சும்மா சொல்லுவாங்க. ஆனால் இங்கே காரெல்லாம் தூக்கி ஒதுக்கி அந்தாண்ட வச்சுட்டு நட்பு அது எப்படி அதை வந்து கையாளுகிறார்கள் இந்த காலகட்டங்கள். அதில் வந்து குறிப்பாக 80s 90s பெற்றோர்கள், 80s அது 50ஸ்ன்னு வச்சுக்கோமே, ஒரு 70s உள்ள பெற்றோர்கள் அவர்களின் மனோநிலை என்ன செய்வாங்க, ரெண்டு பிள்ளைகளும் ஒற்றுமையாக இருக்குது, ரெண்டு குடும்பமும் நன்றாக இருக்கின்றன. அப்படி இருக்கிறப்போ நம்ம ஏன் நம்ம பிள்ளைகளை வந்து கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுன்னு நினைக்கிற ஒரு சாதாரண நிகழ்வு தான். அப்படி நினைக்காதீங்க. இப்போ உள்ள இளைஞர்கள் நீங்கள் நினைக்கிறத விட பழமொழின்னா நம்ம சும்மா நடந்து போயிட்டு இருந்தப்போ போய் போட்டு பேருந்து ஃப்ளைட்டு இப்போ ராக்கெட்லாம் அதுக்கப்புறம் நீங்கள் அதே நினைப்பில் இருக்காதீங்கன்னு ஒரு சுட்டி காட்டக்கூடிய ஒரு திரைப்படம். அந்த இருவர்களுக்கும் ஏற்படக்கூடிய அந்த நட்பில் யாரேனும் ஒரு ஆண் பெண் இருக்கக்கூடிய, சாதாரண ஒரு ஆண் பெண் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு குறுக்க பூந்தா அந்த மற்றொரு தோழியான பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சஞ்சலம், ஒரு பொசசிவ்னஸ்ஸு, ஒரு கோபம், அதுபோல் ஆணுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து எப்படின்னா ரொம்ப சீரியஸாக அலசியிருக்கிறார். யார்? நம்ம சுசீந்திரன். பல வெற்றி படங்களை கொடுத்தவர் மட்டுமல்ல, சிந்திக்கக்கூடிய படங்களை கொடுத்தவர் தான் நம்ம சுசீந்திரன். நல்ல இயக்குனர். அவர் வந்து நல்ல இந்த காலகட்டத்தை ஏற்ப ஒரு கதையை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கிறார். இதில் மியூசிக் வந்து டி இமான். இமானுடைய மியூசிக் என்பது பிரசித்தி பெற்றது மட்டுமல்ல, எப்போது ரத்தத்தை ஊடுருவக்கூடிய இசையை கொடுக்கக்கூடிய இசையமைப்பாளர்களை இவர் ரொம்ப முக்கியமானவர். கொடுத்து பெரட்டி அடித்து பெரட்டி இருக்கிறார் என்பதை வாசித்து பெரட்டி இருக்கிறார். வாழ்த்துக்கள். அடுத்தாப்புல டிஓபி விஎஸ் அனந்தகிருஷ்ணன். இந்த மாதிரி இருக்கிறப்போ யூத்ஃபுல்லாக இருக்கும் பொழுது இயற்கை, அது இன்டீரியராக இருந்தாலும் பிரைட்டு கலர்ஸு கொடுக்க வேண்டியது நல்ல தெளிவாக கொடுத்துருக்கிறார். அடுத்தாப்புல இந்த தேட்டருக்கு ரிலீஸ், ஏன்னா படம் நிறைய வந்து படம் எடுக்கிறது முக்கியம் இல்லை, அது ரிலீஸ் பண்ணணும், அது நாமத்தை சாத்தாமல். ஏன்னா நிறைய பேர் எடுத்து டிஸ்ட்ரிபியூஷனில் மாட்டிடும். அதற்கு இப்பொழுது ஆபத்தாண்டவனாக வந்திருக்கிறவர் தனஞ்சயன். ஆமாம், நிறைய திரைப்படங்கள் நிறைய நிறுவனங்களில் பணியாற்றி நிறைய திரைப்படங்களில் வெளியாடுவதற்கு முக்கியமான மனிதர் வந்திருக்கிறார். அது இந்த படத்துக்கு வந்து கொண்டு சேர்ப்பதற்கான பல வேலைகள் செய்யல இவர் ஒரு முக்கியமாக வந்துட்டார். ஓகே, இப்போ என்னாச்சுன்னா இந்த திரைப்படத்தில் என்னாச்சுனாக்கா நிறைய என்ன பண்ணிருக்காங்க, அந்த மேரேஜ் வரும்பொழுது என்னென்ன மாதிரியான உணர்வுகள் எண்ணங்கள் ஏற்படும், ஒரு பொம்பளை புள்ள ஒரு மாப்பிள்ளையை தேர்வு செய்யும் பொழுது எவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் வருது, அது எப்படி சால்வேஷன் கொடுக்குறார்கள், பெற்றோர்கள் எப்படி கொடுக்குறார்கள், இது ரொம்ப முக்கியமான ஒரு சொல்யூஷன் இந்த நேரத்துக்கு வந்து நிறைய தேவைப்படுது. அதுபோல் என்னாச்சுன்னா அந்த ப்ரீ வெட்டிங் இதுன்னு சொல்லிட்டு இப்போ அது ஒரு தொழிலாக போச்சு. இப்போ கல்யாண பத்திரிகைலாம் வைக்கிறது, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுறத இப்போ தாண்டி இப்போ மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட்ஸு, மேரேஜ் அசம்பிளர்னு ஒன்று, ரெண்டாவது வந்து அந்த இவங்க இந்த விழா ஏற்பாட்டாளர்கள்னு சொல்லிட்டு வந்தது போக இப்பொழுது ப்ரீ வெட்டிங் அந்த ஷூட்டுன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் அந்த நிச்சயதார்த்தம் அல்லது பெண் மாப்பிள்ளை உறுதியானவுடனே என்ன செய்வாங்கன்னா, இப்போ வந்து நிறைய அந்த மியூசிக் பார்ட்டி அதெல்லாம் போடும்போது டிவியில் போடுவாங்க. ஒரு நடிகை நடிகை அவருடைய ஆசையெல்லாம் இதில் தீர்த்து கொள்வார்கள். இப்பொழுது ஒரு அதை டூயட் பாடுற மாதிரி அந்த மாதிரி ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க அந்த இரு நண்பர்கள். அந்த நண்பர்கள் வந்து பார்ட்னர்ஷிப் சேர்ந்து இப்போ எல்லாம் திரைப்படம் எடுக்கிற மாதிரி கம்பெனி பண்ணும்போது பெரிய முதலீட்டுக்கெல்லாம் அலைய முடியல. ஏன்னா நிறைய திரைப்படங்களை போய் கொடுத்து பாருங்கப்பா, அதை ஓடிடியில் போடுங்கன்னா நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க. ஓடிடியில் பாருங்கன்னா இவர் ஓடிடியில் போடுங்க சொல்லிவிட்டு இவர் வேறு மியூசிக் கேட்டுகிட்டு இருப்பாராம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன செய்கிறார்கள், இதை ஏப்ப நம்மளே ரிலீஸ் பண்ணணும்னு செய்கிறது இல்லையா? அதுபோல் இதில் ப்ரீ வெட்டிங்னு சொல்லிவிட்டு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறப்ப நண்பர்களாக சேர்ந்து படித்த நண்பர்கள், ஒத்த கருத்துடைய நண்பர்கள் சேர்ந்து செய்கிறார்கள். இந்த வகையில் அந்த ப்ரீ வெட்டிங்கில் நடக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸு, அந்த ஷூட்டு, அந்த நல்ல அனுபவம் வாய்ந்த இயக்குனரில் இந்த பாடல்களை எப்படியெல்லாம் சொருக வேண்டும், பாடல்கள் வேணும். இது நிறைய பேர் இப்படிலாம் தனியாக போய் ஆடியெல்லாம் பண்ணுறதில்ல, மைண்ட் வாய்ஸ் எல்லாம் போகிறதுக்கு பதிலாக அந்த பாடல்களை எந்த இடத்தில் ஃபிட்டின் பண்ணணும், அது இமானோட பாடல்கள் சிதைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம சுசீந்திரன் ரொம்ப தெளிவாகவே பண்ணி கேமராமேனோட இணைஞ்சி ஆர்டிஸ்ட் இன்னும் சொல்ல போனால் நம்ம அப்படியே அவர் தான் அப்படியே எல்லாத்தையும் கோத்தி இழுத்து, அந்த கோத்தி இழுத்துட்டு வரும் பொழுது அது எப்படியெல்லாம் ஒரு அப்படியே பேரலா அப்படி இன்வால்வ் இப்போ இன்றைய இளைஞர்களை சேர்த்து இளைஞர்கள் மனோநிலையை அங்கங்கே பிரதிபலித்து ஒரு லிங்க். அது மாதிரி நம்ம பாலசரவணன் ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து அந்த ஹீரோவுக்கு வந்து ஒரு ஒரு இன்னொரு அந்த தோழி அப்போ ஏற்படக்கூடிய உணர்வுகளையும் எண்ணங்களையும் இப்போ இருக்கக்கூடிய 2K kids எப்படி சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கிறாங்க, சிம்பிளாக மாற்றிக்கிறாங்கங்கிறது. அடுத்து ஜெயபிரகாஷ் வந்து அதை அந்த பையனுடைய அந்த அங்கே ஒரு சென்டிமெண்ட்டு அதை வந்து என்ன பண்ணுறாங்க, சரிப்பா நீ தான் நண்பர் இருந்தால் தான் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் நல்லதுன்னு நம்ம இந்த நீயா நானா கோபி அவர் இந்த அப்பா நடிக்கும் பொழுது நம்ம அது ஏப்பா அப்படின்னு சொல்லும்போது ஏனோ தெரியல, அது வாய்ஸ் என்னமோ அவங்களுக்குள்ளே எனக்கு தெரியல, அவர் வாய்ஸ் பிரபல்யமான மனிதனுடைய வாய்ஸ் யாரும் கொடுத்தாலும் சரியாக செய்யவில்லை, அதை பதிவு செய்யவில்லை என்றாலும் அவருடைய ப்ரெசன்டேஷன் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காப்புல. அது இவங்க வினோதினி மேடம், வினோதினி இது மாதிரி ஆஸ்தான அக்கா அம்மா அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குல்ல, அதில் வந்து வந்துடுவாங்க. அவங்க அண்ணி அக்காங்கிறது எழுதப்படாத சட்டமாகி போச்சு. அவர்கள் வந்து ஒரு அட்வொகேட் கிரிமினல் லாயரை வந்து முக்கியமான காலகட்டங்களில் அதை வந்து எடுத்து சொல்கிறப்பவே எல்லாருடைய பெற்றோர்கள், அதாவது ஒரு 45 to 50 வயது உள்ள பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எப்படி டைரக்ஷன்ஸ் கொடுக்கணும், டைவர்ஷன்ஸ் கொடுக்கணுங்கிறத அவர் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இதில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், ஆனால் அந்த காதல் காதல் எப்படியெல்லாம் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் போகிறாங்கங்கிறதையும் சொல்லணும்ல. இதை வந்து குடும்பத்தோட ஒரு விரசம் இல்லாமல் கொண்டு போக வேண்டிய ஒரு மேட்ரு அது. குறிப்பாக சிங்கம்புலி அவரது கல்யாணத்தை கெடுப்பதற்காக அவர் தலைமையில் எப்படியெல்லாம் நம்ம அன்றாட பார்க்கக்கூடியதா ஒரு குடும்பத்தை கெடுக்கிறது, கல்யாணத்தை கெடுக்கிறது என்னப்பா அப்படிங்கிறப்ப அதை இன்பப்பட்டுக்கிறது. அந்த குடும்பத்தில் பேசிகிட்டு இருக்கப்ப குறுக்கு பூந்து என்னென்ன மாதிரியான கெடுக்கிறதுக்கு வரதட்சணை எப்படி கொடுப்பேன், கொடுத்தா என்ன பண்ணுவீங்க, அது அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்க. வரதட்சணை வாங்காமல் வரதட்சணை வாங்குவது எப்படி, வாங்கும் பொழுது எப்படி டீசெண்டாக அதை கெடுப்பது எப்படி என்பதற்கு இன்னொரு டீமு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. எல்லா விஷயமும் சேர்ந்து மொத்தத்தில் கலகலப்பான படம். 9 படங்கள் 11 படங்கள் வந்தால் கூட இது தனித்து நிற்கிது. பார்க்க வேண்டிய படம், பார்க்கலாம்.